இந்த ஆதிசக்தி நான் இருக்கேன் தங்கமே.
ஐயோ அம்மா, அம்மா,
அழுக்காதே தங்கமே.
என் கூட பிறந்த அண்ணமார்கள் வையமணி சாமகனோடு வீரப்பூர் காட்டுக்கு சண்டைக்கு போயிருக்கிறார்.
இல்லை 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 இல்லை, மேலே தானே வச்சேன்.
போன அண்ணமார்களை காணும் என்று நான் தேடி போனேன். அம்மா, என்னால நடக்க முடியவில்லை. எனக்கு தண்ணீர் தாகம் அதிகமா இருக்குது அம்மா.
அம்மனை அழுது புலம்ப வேண்டாம் ஏன் தங்கமே. எழுந்திருமா. உந்தன் மாதாவும் நான் இருக்கேன் எந்த தங்கமே. நான் இருக்கும் பொழுது நீ எழக்கூடாது தங்கா.
அம்மா,
நீ அழுது புலம்ப வேண்டாம். இந்த ஆதிசக்தி நான் இருக்க, உன் மாதா நான் இருக்கும் போது நீ எதுக்கு அழுகிற? எனக்கு தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்குது, நடக்க முடியலன்னு சொல்றேன்.
ஆமா
கூப்பிட்டு தூரம் சென்றாயானால் குவாண்டாம்பள்ளம் என்று ஒன்று இருக்கும்.
இருக்கும்.
குவாண்டாம்பள்ளத்தில விரித்ததோர் ஆலமரம் இருக்கும். அந்த ஆலமரத்துக்கு அடியில நான் கொடுக்கக்கூடிய அம்பை குத்தினாயானால் உனக்கு தண்ணீர் வரும். அதை குடித்து விட்டு செல். நீ முன்னே செல், உன் பின்னே நானும் வருகிறேன்.
ஆகட்டும் தாயே.
சென்று வா.
இருக்கிறது. இந்த மதுக்கரை செல்லியம்மன் கொடுத்த இந்த அம்பை நான் நிலத்திலே கீறிவிட்டேன். தோ ஜலம் வருகிறது. தண்ணீர் தாகம் தீர்ந்து விட்டது. இப்பொழுது வீரப்பூர் காட்டுக்கு புறப்படலாம். அண்ணா, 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 பெரிய சுவாமி, அண்ணா சின்ன சாமி, ஐயோ ஐயோ அண்ணா, ஐயோ.
ஐயா கூட பிறக்கலையா என் அண்ணா? ஐயா நம்ம கூட்டு பால் உண்டலையா என் தெய்வமே? ஐயா நம்ம சேர்ந்து பிறக்கலையா என் அண்ணா? ஐயோ என் தங்கமே, என் சாமி, ஐயோ ஐயோ நம்ம சேர்ந்து பால் உண்டலையா என் அண்ணா? ஐயோ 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 என் சாமி. அண்ணா, நம்ம கூடி பிறக்கலையா? நம்ம கூட்டு பால் உண்டுலையா அண்ணா?
சத்தம் போடாதீங்கடா.
எப்படி அண்ணா என்னை விட்டுட்டு செத்துட்டீங்க அண்ணா? நான் எப்படி பிழைப்பேன் இந்த உலகத்துல? எப்படி அண்ணா வாழ்வேன் அண்ணா? என் பெரிய அண்ணன் சாமி, உங்களுக்கு இந்த இழிவு சாமி எப்படி நான் வந்துச்சு? ஐயோ நீ ஆனமேல் நீ ஏறி வந்து
ஏய் ஏய் சத்தம் போடாதடா. என்னடா இது?
அண்ணா.
என் பெரியண்ணா சாமி, ஐயோ நீ அம்படுத்து சண்டை செய்தீரோ. ஐயோ உனக்கு அம்பு தவறியாதா அல்லையில பாசதா
ஏய் கம்முனுடா, படிக்கிறவன் என்னடா பசங்க.
நானும் போயிரும்.
சாமி 3 பேரும் அதாவது உச்சப்பட்டு வாழக்கூடாது அப்படின்றாங்க. எல்லாமே தற்கொலை செஞ்சு செத்துட்டாங்க. உங்களை கையில் உள்ள காணிக்கையை, அதாவது 10 ரூபாய் 5 ரூபாயோ, அதாவது உங்கள் காணிக்கையை இந்த பிராயத்து மேலே போட்டு நீங்க தொட்டு கும்பிட்டா உங்க குடும்பத்துக்கு நல்லது. அதை கூட போட்டு தொட்டு கும்பிட்டு அப்படி உட்காந்து கூத்து பாருங்க. கொண்டு போடுங்க வா.
ஐயோ ஒரு குட்ட குட்ட தென்னை மரம், என் கூட பிறந்த அண்ணா ஒரு குயில் போய் அடை மரம். ஐயோ இந்த குட்ட மரம் பட்டு போன என் கூட பிறந்த அண்ணா இந்த குயில் போய் எங்களையோ. என் சாமி ஒரு மட்ட மட்ட தென்னை மரம் என் கூட பிறந்த சின்ன ஒரு மயில் போய் அடை மரம்.
இதெல்லாம் பொய்யா?
ஐயோ இந்த மத்த மரம் பட்டு போனா என் கூட பிறந்த சின்ன இந்த மயில் போய் எங்கடையோ. எனக்கு ஒரு தங்கத்தவள கல்லு, தங்கத்தவள கல்லு, எங்க அண்ணன் தானம் செய்யும் ஒரு தப்ப கூட எங்க தானம் செய்ய போன எனது மண்ண போய் மடியே. நான் தங்க நிறங்குழைச்சு தைல முடிச்சு கிடந்தேன். ஒரு பொண்ணு தவள கல்லு, பொண்ணு தாளவ கல்லு, என் கூட பிறந்த அண்ணாடி ஒரு பூத்து செய்ய தப்ப கூட இன்னைக்கு பூத்து செய்ய போன அண்ணன் எனது அண்ணன் போய் மடியே. நான் பொண்ணா நிறங்குழைச்சு புடி மயிருச்சு கிடந்தை. ஐயோ நீ மனு நல்ல, ஐயோ மனிதர் அண்ணா, இந்த தங்கையாலே சாமி என்னை விட்டு ஆசையா வளர்த்தனை இந்த தங்கையை விட்டுட்டு செத்துட்டீங்களே. இனிமேல் தன்னை தனிமையா இந்த உலகத்துல நான் எப்படி பிழைப்பை? அம்மா மதுக்கரை செல்லி அம்மா. தாயே,
தங்கமே,
வீரப்பூர் காட்டுக்கு வந்த அண்ணமாரிடத்துல வாய் திறந்து ஒரு வார்த்தை பேசணும். எங்க அண்ணமார்களுக்கு உயிர் கூட அம்மா.
ஆகட்டும் அம்மா. இப்பொழுது என் கையில் இருக்கக்கூடிய பொன்னூசியும் பொன் நூலும் தரேன். அடிபட்ட இடத்தில் எல்லாம் இந்த பொன்னூசியை வைத்து தைத்தால் அவர்களுக்கு நான் உயிர் எழுப்புகிறேன்.
அண்ணா தங்கத்தாலே அண்ணா ஊச்செடுத்து, அண்ணா ஊச்செடுத்து அந்த காயத்தையோ அண்ணாட தைக்க போறேன். அந்த தங்கையால அண்ணா ஊச்செடுத்து, அண்ணா ஊச்செடுத்து அந்த காயத்தையோ அண்ணாட தைக்க போறேன். அந்த ஊச்செடுத்து அம்மா மதுக்கரை செல்லி அம்மா, இதோ நீங்க சொன்னது போலவே தங்க ஊசியாலையும் தங்க சரடு எடுத்து காயம்பட்ட இடமெல்லாம் நான் தச்சிருக்கிறேன்.
தங்கமே, அதனால இப்பொழுதே உன் அண்ணன்மார்களுக்கு உயிர் கொடுக்கிறேன்.
என் அண்ணமாருக்கு உயிர் கூடம்மா.
ஓம் சக்தி.
ஐயோ அண்ணா, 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 ஐயோ சாமி.
எப்படி அண்ணா உங்களுக்கு இப்பேற்பட்ட இழிவு சாவு வந்தது அண்ணா? இந்த தங்கையை விட்டுட்டு அனைவரும் வீரப்பூர் காட்டிலே மடிந்து விட்டீர்களே அண்ணா.
தம்பி
அண்ணா,
படைமுகத்து சண்டையிலே அதாவது வேட்டுவ படைகளை கொள்வதற்காக வந்த, ஆனால் வந்த இடத்துல உன்னோட உயிர் எப்படி எப்பா பிரிந்தது?
அண்ணா, வேட்டுவ படையிலே சண்டைகள் செய்து எனக்கு தண்ணீர் தான் ஏற்பட்டது. நான் தண்ணீர் இருந்த நான் குளங்கரை வந்து பார்க்கும் பொழுது அந்த குளங்கரையிலே என் உச்சப்படாத மேலே உச்சப்பட்டு விட்டது. இனிமேல் உச்சப்பட்ட மேனியோட இருக்கக்கூடாது என்று நான் இந்த குளங்கரையிலேயே இருந்து விட்டேன். அதுக்குத்தானே தற்கொலை செய்து விட்டேன்.
சாமி, என்னை வளர்க்கிற தெய்வமே மடிந்த பிறகு நான் மட்டும் இந்த தருணிலேயே வாழணும் அப்படின்னு நானும் இந்த கடவுளோடு நானும் உடன்கட்டை ஏறிவிட்டேன் சுவாமி.
அது மட்டுமல்ல தங்கமே, ஏனென்றால்
அண்ணா, இவ்வளவு காலமாக இப்பேற்பட்ட மகா பலசாலி உங்களுக்கு இப்படி இந்த வயதிலே இழிவான சாவு ஏன் நேர்ந்தது?
இறந்த உயிர் எப்படியம்மா எங்களுக்கு கிடைத்தது?
ஏ ஆட்டாத, பின்னாடி ஆட்டு.
அம்மா தாயே மதுகர செல்லியம்மா,
அம்மா
சாபுவா
பெரிய அம்மா,
தாயே,
பெரியண்ணா, உங்களுக்கு எதற்காக இந்த மரணம் ஏற்பட்டது தெரியுமா?
தாயே, இந்த 16 வயதில் எங்களுக்கு ஏன் பேர்பட்ட ஒரு இழிவு சாவு?
உனது தாயாகப்பட்ட தாமரை பெரிய நாச்சி அன்று சிவனிடம் வரம் வாங்க சென்றால் அல்லவா? அப்பொழுது சிவபெருமானிடம் வரம் வாங்கும் பொழுது உங்களுக்கு வயது 16 வாலிபம் 90 என்று வரம் கேட்டார்.
சரி,
அதனால வயது 16 வாலிபம் 90 என்றால் என்ன? 90 வயசுல செய்யக்கூடிய காரியத்தை கூட 16 வயதிலே முடித்தவர்கள் நீங்க.
வேலையை
அதனால உன் தாய் வாங்கிய வரம் படி 16 ஆயுளும் முடிந்தது, உங்களுக்கு உயிரும் பிரிந்தது.
அம்மா, மாண்டவர் பிழைத்தால் மண்ணுலகம் ஏற்றுக்கொள்ளாது, செத்தவர் பிழைத்தால் இந்த சீமை ஏற்றுக்கொள்ளாது என்று சொல்வார்களே. இப்பொழுது எங்க அண்ணமார்களுக்கு உயிர் கொடுத்திருக்கிறீர், எங்களை என்ன செய்ய போகிறீர்?
அஞ்ச வேண்டாம் அம்மா. இந்த கலியுக தெய்வமாக அன்னமார் சுவாமியாக எனது அருகிலே அமர்ந்திருந்து வீரப்பூர் மக்களுக்கெல்லாம், உலகத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் நல்லாசி வழங்குவாக உங்களை கல் சிலையாக இப்பொழுது நான் செய்ய போகிறேன்.
வீரப்பூர் காட்டிலே பெரியண்ண சாமி, சின்னண்ண சாமி, அருக்காணி தங்கம், மதுக்கரை செல்லியம்மன், வையமலை சாமுகன் என்று எங்களை அனைவர்களையும் இந்த கலியுகத்திலே கல் சிலையாக மாற்றுகிறீரா?
ஆமா ஆமாம்மா, அகட்டும் தாயே.
அப்படியே ஆகட்டும் அம்மா. கேளுங்கள் சபையோர்களே, மாண்டகலம் என்கின்ற சின்னண்ணன் பெரியண்ணன் சண்டை மாண்டகலம் என்கின்ற நாடகம் வீரப்பூரிலே பெரியாண்டவர் சுவாமி, சின்னாண்டவர் சுவாமி, அருக்காணி தங்கம், வையமலை சாம்பகன், மதுக்கரை செல்லியம்மனோடு வீரப்பூரிலே வேளாள கவுண்டர்கள் அனைவர்களும் தெய்வமாக மாறிவிட்டார்கள். இந்த நாடகம் இந்த கல் சிலையா ஆனதோடு இனிதே நிறைவேறிவிட்டது. அனைவரும் அப்படியே ஜோர ஒரு கைத்தட்டு.
அர்ஜுனா கொஞ்சம் நகரு, ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்.
எடுக்கிறாரு.